ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் ராயபுரம் தொகுதிக்கு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து தொகுதி மக்களுக்கு ஐ ட்ரீம் மூர்த்தினா எத்தனை பேருக்கு தெரியும், இவர் ஒரு சீசன்டு பொலிட்டீஷியனா இப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகளாக எழுந்தது. ஆனால் அந்த தேர்தல் முடிவுகள் பொதுவாக வடசென்னையை பற்றி ஒரு பிம்பம் என்ன, பெரிய அளவுக்கு கல்விக்கான அடிப்படை கட்டமைப்பு இல்லைன்ற மாதிரி இருக்கும்ல. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தோரு கோடியில் அந்த இடத்துல புனரமைப்பு பணிகள்லாம் நடந்து இப்போ அதோடைய மாணவர் சேர்க்கை பார்த்தீங்கன்னா மக்களோட அடிப்படை தகவலை கவனமாக வச்சுட்டு தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வர்றதுனால இந்த முறை ஒரு திட்டமிட்டு இதுதான் நம்முடைய லட்சியம், இதுதான் நம்முடைய பாதை, இதுதான் இலக்குன்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ஐ ட்ரீம் மூர்த்தி என்ற ஒரு திமுக எம்எல்ஏ செய்த செயல்பாடுகள் மூலியமா மக்கள். TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூக அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவல்களோட வீடியோக்களாக தொடர்ச்சியாக பதிவு செஞ்சுட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது தலைநகர் சென்னையில் இருக்கக்கூடிய பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் மீண்டும் ஒரு முறை ஒரு கள ஆய்வை நமது குழுவினர் நடத்தியிருக்காங்க. இந்த அடிப்படையில் எந்தெந்த தொகுதியில் யார் யாருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி எப்படி மாறி இருக்குது, யார் ஏறுமுகத்தில் இருக்கா, யார் இறங்கு முகத்தை சந்திச்சிருக்கா அப்படின்ற ஒரு தகவல்களை இந்த வீடியோக்களை பார்ப்போம். முதலாவதாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடியது ராயபுரம் சட்டமன்ற தொகுதி. ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் ராயபுரம் தொகுதிக்கு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து இந்த தொகுதி சட்டமன்ற தேர்தல்களை எதிர்கொண்டு வருது. இது வரைக்கும் ஒரு எட்டு முறை திமுக வெற்றி பெற்றிருக்காங்க, ஐந்து முறை அதிமுக, இரண்டு முறை காங்கிரஸ். இப்படியாக இந்த தொகுதியுடைய வரலாறு இருக்குது. தென்னிந்தியாவிலேயே முதல் முறையாக ரயில் இயக்கப்பட்டது இந்த தொகுதியிலேருந்து தான். ராயபுரம் ரயில் முனையத்திலிருந்து வாலாஜா நோக்கி ரயில் இயக்கப்படுது. இதனால் இந்த ஒரு முனையத்தை மூன்றாவது முனையமாக எழும்பூர், தாம்பரம் போல் இதையும் ஒரு மூன்றாவது ரயில் முனையமாக மாற்றணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு தகுதியான ஒரு ரயில் நிலையம் தான் ராயபுரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா திமுக சார்பாக ஐ ட்ரீம் மூர்த்தி என்பவர் வேட்பாளராக நிறுத்தப்படுறாரு. அதிமுக சார்பாக ஒரு பலம் வாய்ந்த ஜாம்பவானான டி ஜெயக்குமார் நிறுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டது. அந்த தேர்தல் அப்போ பார்த்தீங்கன்னா தொகுதி மக்களுக்கு ஐ ட்ரீம் மூர்த்தினா எத்தனை பேருக்கு தெரியும், இவர் ஒரு சீசன்டு பொலிட்டீஷியனா இப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகளாக எழுந்தது. ஆனால் தேர்தல் முடிவுகள் வேறு மாதிரி இருந்தது. ஏன்னா அறுபத்தி நான்காயிரத்து சொச்சம் வாக்குகளை ஐ ட்ரீம் மூர்த்தி வாங்கியிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஜெயக்குமார் கிட்டத்தட்ட ஐந்து முறை இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் ராயபுரத்துடைய முடிசூடா மன்னனாக இருந்ததாக அவர் சொன்ன ஜெயக்குமார் வெறும் முப்பத்தாறாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழாயிரத்து சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஐ ட்ரீம் மூர்த்தி வெற்றி பெற்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைக்கிறார். குறிப்பாக வடசென்னையில் சென்னை மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா யார் இவர் டக்குன்னு இப்படி ஒரு பெரிய மாற்றத்தை எப்படி ஏற்படுத்தினார் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விகளாக ஏற்பட்டுச்சு. அதுக்கு ஒரு நீண்ட நெடிய ஒரு குடும்ப பின்புலம் அவருக்கு இருக்குது. அவருடைய தாயார் தொடங்கி அவருடைய ஒட்டுமொத்த குடும்பமே அந்த தொகுதிக்குள்ளேயே பிறந்து வளர்ந்து அங்கேயே தொழில் செய்து ஒரு பரந்துபட்ட ஒரு நட்பு ஓட்டத்தை வச்சிருந்தது. அதே போல் இவர் ஐ ட்ரீம் மூர்த்தி என்பவர் வந்துட்டு தனிப்பட்ட முறையில் ஒரு தொழில் முனைவோர். அவரால் அந்த தொகுதிக்குள்ளே லாபம் அடைஞ்சவங்க இல்லாட்டி வியாபாரம் செய்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான இருப்பாங்க. இந்தியா முழுக்கம் வெவ்வேறு வகையான தொழில்களை செஞ்சு பெரிய அளவுக்கான ஒரு பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஷிப்ஸை வச்சுருந்தார். அதை தாண்டி அவர் பிஸ்னஸில் இருந்தாலும் அரசியலையும் ஒரு திட்டமிட்டு இதுதான் நம்முடைய லட்சியம், இதுதான் நம்முடைய பாதை, இதுதான் இலக்குன்ற மாதிரி ஒரு அந்த ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகிறதுல அவர் ரொம்ப ஒரு வல்லுநராக இருந்தார். அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பாக வரை ஐ ட்ரீம் மூர்த்தி என்பவர் வந்து பற்றி பெரிய அளவுக்கு தெரியாத அந்த நிலைமையில கடந்த நான்கரை ஆண்டுகளில் அவருடைய செயல்பாடுகள் மூலியமா அடடா அப்படின்ற மாதிரியான பல்வேறு திருப்பங்களை அவர் ஏற்படுத்தி தந்திருக்கார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் ஒருவேளை பத்தாண்டுகள் அதிமுக மேலே ஒரு அதிருப்தி இருந்தது, அதனால திமுகவுக்கு மக்கள் வாக்களிச்சாங்க. அப்படிதான் ராயபுரத்துலேயும் இவர் வந்து ஒரு இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் வெற்றி பெற்றார் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் கூட, அதன் பிறகு இவருடைய தொகுதிக்குள்ளே ஒரு இரண்டு ஆண்டுகள் எப்படி செயல்பட்டிருக்கான்றதை பொறுத்து தான் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகள் விழுந்திருக்கு இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில் ஒன்று தான் ராயபுரம். அந்த ராயபுரத்தில் திமுக வாங்கிய வாக்குகள் அதிமுக வேட்பாளர் வாங்கிய வாக்குகளுடைய வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலை விட கூடுதலாக பத்தாயிரம் வாக்குகள், சட்டமன்ற தேர்தலில் ஒரு இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தராருன்னா அந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தெட்டாயிரம் வாக்குகளாக ஒட்டுமொத்தமாக அந்த இது மாறுது. இந்த வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு பத்தாயிரம். அப்படின்னா இந்த ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு ஐ ட்ரீம் மூர்த்தி என்ற ஒரு திமுக எம்எல்ஏ செய்த செயல்பாடுகள் மூலிமா மக்கள் ஓகே இந்த இடத்துல நல்லா செய்கிறாரு, அதனால் நம்ம வந்துட்டு ஒரு திமுக வேட்பாளருக்கு நம்ம வாக்களிக்கலான்ற எண்ணத்துக்கு வந்ததுனால தான் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூடுதலாக ஒரு பத்தாயிரம் வாக்குகள் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒட்டுமொத்தமாக முப்பத்தெட்டாயிரம் வாக்குகள் அந்த வித்தியாசம் வரக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். பல்வேறு கருத்து கணிப்புகள் பல்வேறு ஊடகங்கள்லாம் வந்துட்டு என்ன செய்தார் எம்எல்ஏ, இவர் இப்படி அவர் இப்படின்ற மாதிரிலாம் பேசும்போது ஐ ட்ரீம் மூர்த்தியை பற்றி பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு பேண்ட் ஷர்ட் தான் எப்போதும் போடுறாரு, அவர் வந்து திமுகவுக்கான ஒரு பாரம்பரியமான அந்த கரை வெட்டி கட்டிக்கிட்ட மாதிரியான ஒரு தோரணையில் இல்லாத ஒரு அரசியல்வாதியாக இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வெற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வெற்றி, அதன் பிறகு தொடர்ச்சியாக அந்த தொகுதிக்குள்ளே அவருடைய செயல் திட்டங்கள் மக்கள் நல திட்டங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். ஆடைகளை தாண்டி ஒரு மனிதர் என்ன சொல்கிறார் என்ன செய்கிறார்ன்றதை பொறுத்து தான் மக்கள் அவரை மதிப்பீடு செய்கிறாங்க. அந்த வகையில் கல்வி, மருத்துவம், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், மின்சாரத்துறை, குடிநீர் வழங்கல், இப்படி ஒவ்வொரு துறை வாரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அந்த ராயபுரம் தொகுதிக்குள்ளே அந்த பட்டியல் போட்டால் இவர் என்ன செய்தார், சொன்னதை செய்தாரா அப்படின்னு முடிவுக்கு நம்மளால் வர முடியும்.
அடிப்படையில் ராயபுரம்ன்றது ஸ்டாலினி ஆஸ்பத்திரி, ஆர்எஸ்ஆர் ஆஸ்பத்திரி இப்படின்ட்டு பெரிய மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய ஒரு இது, அதை தரம் உயர்த்தணுன்ற மாதிரி தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவர் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்றத கொஞ்சம் துறை வாரியாக நம்ம பார்க்கலாம். முதல்ல கல்வின்ட்டு ஒரு சின்ன சின்ன சாம்பிள்ஸ் பார்த்துப்போம். ராயபுரத்தோட முக்கியமான அடையாளம் ஒன்று தங்கசாலை. அந்த இடத்துல தங்கசாலையிலேயே ஒரு தொழில்நுட்ப பயிற்சி மையம் இருக்குது. அந்த பயிற்சி மையத்தில் வருஷத்துக்கு இது வரைக்கும் ஒரு நூற்றம்பது மாணவர்கள் சேர்ந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த பழுதடைந்த கட்டிடங்கள் இருந்தது. அதுக்கு பிறகு அந்த இடத்துல போதிய அளவுக்கு உபகரணங்கள் இல்லாமல் இருந்தது. இவர் எம்எல்ஏ ஆகிட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தோரு கோடியில் அந்த இடத்துல புனரமைப்பு பணிகள்லாம் நடந்து இப்போ அதோடைய மாணவர் சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஐநூறு அப்படின்ற மாதிரி. பொதுவாக வடசென்னையை பற்றி ஒரு பிம்பம் என்ன, பெரிய அளவுக்கு கல்விக்கான அடிப்படை கட்டமைப்புகள் இல்லைன்ற மாதிரி இருக்கும்ல. ஆனால் இன்று ஒரே ஒரு தொழில்நுட்ப பயிற்சி மையத்திலேயே ஆண்டுதோறும் ஐநூறு பேர் மாணவர்கள் சேர்க்கை வரக்கூடிய அளவுக்கு அந்த புதிய உபகரணங்களுடைய புதிய வகுப்பறைகளோட அந்த பயிற்சி மையமே ஒரு தரம் வாய்ந்த ஒரு ஒன்றாக மாறி இருக்கிறதுன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. அதே போல் இந்த ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்த மாணவர்கள், அதே போல் வேலைக்கு போகிற பெண்கள், இவங்களாம் தங்குறதுக்காக விடுதிகள் கட்டுறதா சிஎம் ஒரு அனௌன்ஸ் திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். அதில் ராயபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு அதில் ஒரு நானூற்றி எண்பதுலேருந்து ஒரு ஐநூறு பேர் அங்கே தங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது ராயபுரத்தில் ஆர்எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் அந்த தங்கும் விடுதி தங்கப்பட்டிருக்கு கட்டப்பட்டிருக்கு. அதில் தான் இந்த மாணவிகளும் இந்த வேலைக்கு போகிற பெண்களும் தங்கி பயன்பெறாங்க. இந்த நான் முதல்வன்ற ஸ்கீம் நிஜமாலுமே ரொம்ப ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாடு முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. ராயபுரம் தொகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஐடிஐயில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து மாணவர்கள் நாற்பத்தைந்து மாணவிகள்ன்ட்டு அவங்க தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு எல்லா விதமான உயர்கல்விக்கான வாய்ப்புகளும் அந்த இடத்துல வழங்கப்பட்டு வருது. உண்மையிலேயே வடசென்னையை நாம் வந்துட்டு ஒரு மாற்றத்திற்குரிய ஒரு நகரமாக மாற்றத்தான் தான் நம்ம கல்வியில் தான் முதலீடு செய்யணும். அது இந்த தொகுதிக்குள்ளே இந்த எம்எல்ஏவால் அதிகப்படியாக முன்னுரிமை கொடுக்கப்பட்டு வரதை நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு ஸ்கூலை அதிகபட்சம் எத்தனை லட்சங்களை நம்ம புனரமைக்க முடியும்? ஆனால் ராயபுரத்துலேயே அப்பாசாமி மகளிர் மேல்நிலைப்பள்ளின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அதில் அஞ்சு கோடிக்கு மேலே புனரமைப்பு பணிகள் அப்படின்னா அந்த ஸ்கூல் எந்த அளவுக்கு மாற்றம் பெற்றிருக்காங்க, அந்த இடத்துல எவ்வளோ ஸ்மார்ட் கிளாஸில் ஆரம்பித்து என்ன விஷயங்கள் நடந்திருக்கு, அதில் எத்தனை பிள்ளைங்கள், குறிப்பாக மகளிர் பள்ளின்றதுனால எத்தனை பெண் பிள்ளைகள் படிப்பாங்க, ஒரு கு ஒரு சமுதாயத்தில் பெண்களுடைய படிப்பு எந்த அளவுக்கு முக்கியத்துவன்றதை அந்த ஸ்கூலை பார்த்தா நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். அதே போல் ராயபுரம் தொகுதியில் இருக்கிற எல்லா அரசு மாநகராட்சி பள்ளிகள்லேயும் ஐம்பது லட்சம், ஒரு கோடி, ஒன்றரை கோடி, ரெண்டு கோடின்ட்டு ஒவ்வொரு வகுப்பு வகுப்புகளுக்கும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திற்கும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வந்துட்டு நியூ பெஞ்சில் இருந்து ஆரம்பித்து எல்லா விஷயங்களையும் தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வந்துகிட்டே இருக்குது. தமிழ்நாட்டிலேயே மருத்துவ படிப்பு எங்கே படிக்க மாணவர்கள் விரும்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் தான் ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தான் ரொம்ப பழமை வாய்ந்தது, சிறப்பு வாய்ந்தது. அந்த மருத்துவமனை இவருடைய தொகுதிக்குள்ளே தான் வருது, ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதிக்குள்ளே தான் வருது. அந்த ஹாஸ்பிட்டல் மட்டும் கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டிருக்கு, மேம்படுத்தப்பட்டிருக்கு, விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் மட்டும் முப்பத்தெட்டு வகையான மருத்துவ பிரிவுகளை புதுசாக உருவாக்கியிருக்காங்க. முப்பது ஆப்ரேஷன் தேட்டர் தான் இருந்தது, இப்போ அறுபத்தஞ்சு ஆப்ரேஷன் தேட்டராக மாறியிருக்காங்க. ஒரு நாளைக்கு சராசரியாக இரநூறு ஆப்ரேஷன் வரைக்கும் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி தேதிக்கு ஒரு ஒரு மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையில் அவனுடைய செலவினங்களில் அறுபது பர்சன்ட் எங்கே போகுதுன்னா மருத்துவத்துறைக்கு தான் போகுது. இப்படி அரசாங்க மருத்துவங்களில் எல்லா வகையான அறுவை சிகிச்சைகளும் நடக்கும்போது அது எவ்வளோ பெரிய ஒரு வரப்பிரசாதம்ன்றது அந்த மருத்துவத்துறை மருத்துவ பில்லை கட்டுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வகையில் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் நடந்திருக்கிறது ஒரு புரட்சினே சொல்லலாம். அதே போல் எந்த ஹாஸ்பிட்டல் போனால் உடனே நமக்கு இந்த பிளட் டெஸ்ட் எடுத்துருவாங்க, அந்த டெஸ்ட் எடுத்துருவாங்க, எடுத்துருவாங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் வரைக்கும் போகும். ஆனால் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் ஒரு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆயிரம் ரூபாய் கட்டினா போதும், நாற்பது வகையான டெஸ்ட், எல்லா வகையான உடலில் இருக்கக்கூடிய பாகங்களையும் ஆராயக்கூடிய அளவுக்கு அந்த டெஸ்ட்டும் இந்த பீரியடில் தான் இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கு. இந்த பக்கம் ஸ்டான்லின்னு பார்த்தா இந்த பக்கம் ஆர்எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஆர்எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் முப்பது கோடிக்கு நான்கு மாடி கட்டடங்கள் கட்டுற பணி வந்துட்டு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு, திறப்பு விழாக்கு ரெடியாக இருக்குது. இப்படி கல்வியை மருத்துவத்தை தாண்டி ராயபுரத்துக்குன்னே தனிப்பட்ட ஒரு சில சிக்கல்கள் இருக்குல்ல, அதில் முக்கியமான சிக்கல் பார்த்தீங்கன்னா போஜராஜன் நகரில் இருக்கக்கூடிய அந்த சுரங்கப்பாதை. எப்படா அந்த சுரங்கப்பாதைக்கு முடிவு வரும், விடிவு காலம் பிறக்குன்னு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க மக்கள். அது இந்த ஆட்சியில் ஐ ட்ரீம் மூர்த்தி எம்எல்ஏவாக இருக்கும்போது ஒரு முப்பது கோடி ரூபாய் செலவில் இந்த போஜராஜன் நகர் சுரங்கப்பாதை பணிகள் முடிஞ்சு சமீபத்தில் தான் திறக்கப்பட்டது. கிட்டத்தட்ட அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு இப்போதான் சுதந்திரம் கிடைச்சிது அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வு தான் அங்கே ஏற்பட்டிருக்கு. அதே போல் வடசென்னையில் இன்னொன்று, அந்த இடம் பிரச்சனை ரொம்ப நெரிசலான பகுதி, பழமையான ஊர் இல்லையா, அதுதான் உண்மையான சென்னை. அந்த இடத்துல இந்த இடுகாடு பிரச்சனை ரொம்ப சிக்கலாக இருந்தது. மூலக்கொத்தளத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கோடி மதிப்பீட்டில் இரண்டு எரிவாயு தகன மேடைகளை உருவாக்கியிருக்காங்க. அது அங்கே இருக்கிற இட பிரச்சனைக்கு ரொம்பவே ஒரு சொல்யூஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே இடப்பிரச்சனை இருக்கிற காலகட்டத்தில் ராயபுரத்தில் இந்த அண்ணா பூங்கா இருக்குது. ஒரு பூங்காவை மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதை இம்ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. எல்லா ஃபீச்சர்ஸும் அதில் இருக்குது. அத்தனை பேர் வந்து அவங்களாம் நிப்பாட்டுறதுக்கு வண்டிகள் பார்க்கிங் ஏரியா வேணால, ஏற்கனவே இட பிரச்சனை இருப்போ அந்த இடத்துல ஒரு ஐநூறு டூ வீலர் நிற்கிற மாதிரியான ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கிறதுலையே பூங்காவை கட்டுவதை காட்டிலும் பூங்காவுக்கு வர்றவங்க அவங்களுடைய வாகனங்களை நிறுத்துறதுன்றது பெரிய சிக்கலாக இருக்கிற சமயத்தில் அதையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு அங்கே ஒரு ஐநூறு டூ வீலர் நிற்கிற மாதிரியான ஒரு பார்க்கிங் ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறதுக்கு அந்த தொகுதி மக்கள் ரொம்பவே வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் அங்கே கழிவுநீர் பிரச்சனைக்கும் ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் கொண்டு வருது, பட்டா இல்லாதவங்களுக்கு பட்டா கொடுக்கறது, மக்களோட அடிப்படை தேவைகளை கவனமாக வச்சுட்டு தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வர்றதுனால இந்த முறை என்ன செய்தார் எம்எல்ஏ அப்படின்ற ஒரு கணக்கு வச்சுக்கிட்டோம்னா அதுக்கான பட்டியலே ரொம்ப பெருசாக இருக்குது. சத்தம் இல்லாமல் சில பேர் செயல்படுவாங்க இல்லையா, அந்த வகையில் ஐ ட்ரீம் மூர்த்தி என்பவர் தான் செய்யக்கூடிய ப செயலை வந்துட்டு வெளியே பெரிய அளவுக்கு சொல்லாத ஒரு மனிதராகவும் இருக்கிறார். அதே சமயத்தில் அதனால் பலன் பெற்றவங்க இருக்காங்களே, அவங்க நம்மக்கிட்ட அந்த கருத்து கணிப்பப்போ சொல்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கே எம்எல்ஏயோட செயல்பாடுகள், திருப்பி அவரே வந்தோன்னா இன்னும் விட்டு போன பணிகள்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம பேட்டியில் பதிவு பண்ணுறாங்க. இருபத்தஞ்சு வருஷமாக இந்த தொகுதியில் எம்எல்ஏவா முடிசூடா மன்ன அந்த டி ஜெயக்குமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராயபுரத்தில் நிற்பாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
அவர் மயிலாப்பூர் தொகுதிக்கு இடம்பெறுவாரோ அப்படின்ற ஒரு கருத்துக்களும் இடம்பெறுது. அப்படின்னா iDream மூர்த்தி என்ற ஒரு எம்எல்ஏவுடைய செயல்பாடுகளை பார்த்து இந்த தொகுதியில் நம்ம நிற்கலாமா வேண்டாமான்ற ஒரு எண்ணத்துக்கு ஒரு அதிமுக வேட்பாளர் வராருன்னா அப்போ இந்த செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றதை நீங்களே புரிஞ்சுங்க. திமுகவில் கூட இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் எம்எல்ஏ சீட்டுக்கெல்லாம் போட்டி போகிறவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் எந்த யா எவர் ஒருவர் சில பணிகளை தொடங்கி இருக்காரோ அவர் மூலிமா முடிக்கும் பட்சத்தில் அந்த பணிகள் சிறப்பாக இருக்குன்றது பொதுவான நம்பிக்கை. அந்த வகையில் iDream மூர்த்தி ஆரம்பித்து வச்ச வேலைகளை முடிக்கிறதுக்கு அவரே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்படணுன்றது தான் அங்கே இருக்கக்கூடிய தொகுதி மக்கள் நம்ம கருத்து கணிப்பப்போ பதில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு முப்பத்தெட்டாயிரம் வாக்குகளை வாங்கி திமுக வெற்றிக்கு, நாடாளுமன்ற வெற்றிக்கு ஒரு காரணமாக இருக்கார். இப்போ அடுத்த முறை இன்னும் கூடுதலாக ஒரு நாற்பதாயிரத்து ஐம்பதாயிரம் வரைக்குமான வாக்கு வித்தியாசம் இருக்குன்றது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசும்போது நமக்கு தெரியுது. இந்த வகையில் ஒரு எம்எல்ஏக்கு நாம் அளிக்கக்கூடிய மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு புள்ளி ஐந்து அப்படின்ற அளவில் iDream மூர்த்தி மக்களுடைய மதிப்பெண்களை பெற்றிருக்கார். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.